கோவையில் பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய இயற்கை வனம். அறிவியல், பாரம்பரியம், ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் என அனைத்து துறைகளையும் கண்ணுக்கு முன்னே நிறுத்தி அசத்தலான கேம்ஃப்ராலிக்ஸ் கண்காட்சி. கோவை மணியக்காரன்பாளையம் பகுதியில் கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளி மாணவர்கள் இணைந்து உருவாக்கிய கேம்ஃப்ராலிக்ஸ் என்னும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மூன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் துவங்கி பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைந்த இந்த கண்காட்சியை பள்ளியின் தலைவர் அருள் ரமேஷ் மற்றும் தாளாளர் பூங்கோதை அருள் ரமேஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் மாணவர்கள் தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு துறைகளில் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். குறிப்பாக செயற்கை வனம், மூலிகை தாவரங்கள், மண்பாண்டம் உருவாக்குதல், சோலார் ஓவன், ரொபோட்டிக் அறிவியல், ஓவியம், இந்திய இயற்கை உணவுகள் என அடுத்த தலைமுறை அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பங்களை காட்சிப்படுத்தினர். இதேபோல வானியல் சாஸ்திரங்கள் தொடர்பான கிரகங்கள், ராக்கெட் ஏவுதல், சூரிய அறிவியல் குறித்த டெலஸ்கோப் பார்வை உள்ளிட்டவையும் இக்கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இது குறித்து மாணவர்கள் கூறுகையில், தங்களது தனித்திறன்களை வளர்க்கும் விதமாக ஆசிரியர்கள் உதவியுடன் இந்த கண்காட்சியை ஒருங்கிணைத்துள்ளதாகவும் தெரிவித்தனர்.
வணக்கம், என் பெயர் நருண் நேத்ரா. நான் கிரேட் எயிட்டில் படிக்கிறேன். எங்கள் கேம்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஆஸ்ட்ரானமி ஒர்க் ஷாப் நடந்துச்சு. அந்த ஆஸ்ட்ரானமி ஒர்க் ஷாப்பில் நாங்கள் ஆஸ்ட்ரானமியை பற்றி கற்றுக்கிட்டோம். நிறைய ஆக்டிவிட்டீஸும் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டே ஆஸ்ட்ரானமியில் நாங்கள் ராக்கெட்ரியும் சோலார் சிஸ்டம் பற்றியும் நாங்கள் படித்தோம். அதுக்கப்புறம் நிறைய ஆக்டிவிட்டீஸும் பண்ணி பார்த்தோம். ராக்கெட்ரியில் நாங்கள் ராக்கெட்லாம் லான்ச் பண்ணி பார்த்தபோது எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. ப்ளஸ் டீச்சர்ஸ் எல்லாமே எப்படி லான்ச் பண்ணுறதுன்னு கைடும் பண்ணாங்க. செகண்டாக அந்த ஃபர்ஸ்ட் டேலேயே ஹாஃப் ஆஃப் the டேயில் நாங்கள் என்ன பண்ணோன்னா சோலார் சிஸ்டம் பற்றி நாங்கள் படித்தோம். அப்புறம் நாங்கள் சோலார் சிஸ்டம் பற்றி கற்றுக்கறக்கு நாங்கள் டெலஸ்கோப்பும் அவங்க கொடுத்த கிளாஸும் போட்டு பார்த்தோம். அப்போ அந்த சூரியன் வந்து பிக் ஆரஞ்சு பாலில் நிறைய பிளாக் டாட்ஸ் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது சூரியன் வந்து கம்ப்ளீட்டாக ஆரஞ்சாக இல்லை, சம் பிளாக் ஸ்பாட்ஸும் அதில் இருக்குது. செகண்ட் டேயில் நாங்கள் ஆஸ்ட்ராய்ட்ஸ் அண்ட் காமெட்ஸ் பற்றி நாங்கள் படித்தோம். இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் அண்ட் காமெட்ஸ் வந்து என்ன ஆகும், அது நம்ம பூமி கிராஷ் ஆனால் என்ன இம்பேக்ட் ஆகும்லாம் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அது எப்படி இருக்கும்ங்கிற ஸ்ட்ரக்சர் நாங்கள் கற்றுக்க ஒரு ஆக்டிவிட்டி கூட பண்ணோம். அந்த ஆக்டிவிட்டி வந்து எப்படி ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாம் இருக்கும்னு பண்ணும்போது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் கேம்ப்ராலிக்ஸ் நடக்குது, அதாவது கிளப் ஃபெஸ்ட். இங்கே நிறைய பேரண்ட்ஸ் வந்து எல்லாமே கிளப்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. நாங்கள் இந்த ரெண்டு நாளில் பண்ண இந்த ஆஸ்ட்ரானமி ஒர்க் ஷாப்போட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். பேரண்ட்ஸ்க்கு டிஸ்பிளேவாக இருக்கும். இது வந்து எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே ஃபீலிங்கை வந்து பேரண்ட்ஸும் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப.
Good morning, everyone. I'm Sanvi of grade seven. So I'm gonna talk about what happened in the past two days for the astronomy workshop. So for the past two days, our school's hobby club proudly hosted its one-of-a-kind astronomy workshop, marking a significant milestone in our extracurricular activities. A unique opportunity to delve into the wonders of the universe through interactive sessions and amazing experiences. Session one was started with the introduction to the fascinating world of rocketry. We learned about the principle behind rocket science and propulsion, and the highlight was that we got to know about how to launch a rocket, as we actually launched a rocket by constructing it. The second session shifted focus to the most prominent star of our solar system, the Sun. We delved into its characteristics, understanding its significance and its impact. Um, we even looked at it in the telescope, and the key component of this session was the safe observation of the sun. With well-equipped certified eclipse glasses, we were able to look at the sun in a very safe way without any risk for eye damage. In the final session, we learned about the comets. Uh, we even did a, we even did an activity where we made where we made comets through ice, simulating the icy bodies which flow through space. I am extremely elated that I was able to be a part of it, and I'm very grateful for our school for providing this opportunity. Thank you.
எல்லாருக்கும் இங்கே ரொம்ப வ- வணக்கங்க. என் பேர் ஆதேஷ். நான் வந்து கிரேட் நைன் இப்போ படிக்கிறேன். நீங்கள் பார்க்குற மாதிரி இங்கே ஒரு அற்புதமான ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அது பேர் கேம்ப்ரோலிக். நாங்கள் இந்த கேம்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட அந்த ஸ்கில்ஸ், டேலண்ட்ஸ் எல்லாம் வெளியே வ- வரணும் அப்படின்னு காரணத்தினால நாங்கள் கேம்ப்ரோலிக்ஸ் அப்படின்னு டீச்சர்ஸ் எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு ஈவெண்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி குட்டி பேக்ரவுண்ட் மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாத்தோட வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃப்ரீ டைமில் வந்து அவங்க ஹாபீஸ், அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் நிறைய பர்சியூ பண்ணுவாங்க. அப்படி பர்சியூ பண்ணும்போது அது வந்து கோலாக அவங்க பேஷனாக கூட மாறக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறும்போது இது ஏன் வீட்டில் மட்டும் இருக்கணும், ஸ்கூலுக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் யோசிச்சாங்க. அப்படி யோசிச்சு எடுத்த ஒரு அக்யூமுலேட்டிவ் எஃபர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாபி கிளப். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ், சயின்ஸ், மியூசிக், டான்ஸ் நிறைய ஹாபி கிளப் இருக்குது. ஒவ்வொன்றுலையும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரெஷர் இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக எதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க போய் அவங்க வந்து பேசுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, நிறைய லேர்ன் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் இயர் ஃபுல்லாக ட்ரெ ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து அவுட்புட் கொடுப்பாங்க. அந்த அவுட்புட் தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஈவெண்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஹ் ஒவ்வொரு கிளப்புக்கும் ஒரு அலாட்டட் டீச்சர் இருப்பாங்க. அந்த டீச்சர் வந்து மென்டராக வந்து அவங்க வந்து எல்லா இந்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கைடாக அவங்க வந்து இருப்பாங்க. நிறைய இன்னோவேட்டிவ் திங்ஸ் கிட்டெல்லாம் சயின்ஸ் கிளப்பில் கிட்டெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க நிறைய எலக்ட்ரானிக்ஸ்லாம் சேர்க்க சொல்லுவாங்க. அதான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜும் ஏறும். இப்போ இந்த குக்கரி கிளப், ஆர்ட் கிளப், அதுக்கப்புறம் இந்த ஈகோ கிளப் எல்லாமே ப்ராடக்ட் செல் பண்ணுவாங்க. அதில் அவங்க வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்பும் அவங்க லேர்ன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஹாபி கிளப்லேயும் அவங்க இது இன்ஸ்பிரேஷனும் வச்சுருப்பாங்க. இப்போ சயின்ஸில் வந்து எலான் மஸ்க்கும், அதுக்கப்புறம் மியூசிக்கில் வந்து ஏஆர் ரஹ்மான், அவங்க வந்து ஒவ்வொரு இன்ஸ்பிரேஷன்ஸ் அதை நோக்கி அவங்க போவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு மெயின் மோட்டோ எங்களுக்கு ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா ஐடியாஸ் சில்ட்ரன் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து பேஷன் கூட சேர்த்து பெர்ஃபார்மன்ஸை எங்களுக்கு கொடுக்கணும்னு எப்பவுமே யோசிப்போம். அதனால அது எப்பவுமே பார்த்து எங்கள் எல்லாத்தையும் பண்ணுவோம். நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
Hi everyone, I'm Dia from grade nine and welcome to the Camp Frolics twenty twenty-five, the annual club fest where every student's exceptional talent is showcased. Our school offers a lot of clubs in which we can excel at our hobbies. We have weekly classes, specialized teaching, well-developed equipment, and so much more that helps us enhance our passion. From the experience of the Driving Science Club, wonderful art teaching of the art club, beat and rhythm of the music club, dance and expression of the dance club, and so much more, we develop our passion. Every year, our, our parents get to experience this one-of-a-kind event where they go, go around, enjoy, and also buy our products. Today, our passions meet its purpose as we enhance and experience our creativity. We showcase all the products that were made for selling and so much more. So hope you all enjoyed today and hope you enjoy the extravagant performances, various stalls, lip smacking delicacies, and so much more. Thank you.